தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற அந்தியூர் குருநாத சுவாமி திருக்கோவில் ஆடி பெருந்தேர் திருவிழா இன்று பூச்சாட்டுதலுடன் துவங்கியது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு குருநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற குதிரை மற்றும் கால்நடை சந்தைகளுடன் ஆண்டுதோறும் ஆடி மாதம் இக்கோவிலின் தேர் திருவிழா நடைபெறும். இங்கு நடைபெறும் கால்நடை சந்தைகளுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் வியாபாரிகள் குதிரைகள் மற்றும் மாடுகளை விற்பனைக்காகவும் கண்காட்சிக்காகவும் கொண்டு வருவர். உயர் ரக குதிரைகளான மார்வார், கத்தியவார் என 1 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரையிலான குதிரைகள் விற்பனைக்காக கொண்டு வருவர். மேலும் தமிழகத்தில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள், நாட்டு மாடுகள், பர்கூர் இன மாடுகள், கலப்பின மாடுகளான சிந்து, ஜெர்சி மற்றும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஓங்கோல் இன மாடுகளுடன் கால்நடை சந்தைகளுக்கு விற்பனைக்காக கொண்டு வருவர். வாங்கி செல்வதற்கும் தமிழகம் மற்றும் தென்னிந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் வியாபாரிகள் வருகை தருவர். இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான திருவிழாவானது இன்று பூச்சாட்டுதலுடன் ஆடிப்பெரும் தேர் திருவிழா துவங்கியது. இதற்காக அந்தியூர் புதுப்பாளையம் அருகே உள்ள வனத்தில் குருநாத சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான ஆடிப்பெரும் தேர் திருவிழா அடுத்த மாதம் 7/8/2024 அன்று குதிரை மற்றும் மாட்டுச் சந்தைகளுடன் விழா துவங்கி தொடர்ந்து 11/8/2024 தேதி வரை 4 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இவ்விழாவிற்கு தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து பல லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.